மினாவில் உள்ள ஜமராத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற இந்த இடத்திற்கு பெயர் மஸ்ஜித் ஹாயிஃப். இந்த இடத்தில் தான் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இறுதி ஹஜ்ஜின் போது கூடாரமிட்டு தங்கியிருந்தார்கள். இதை நினைவுபடுத்தும் முகமாக இப்போது நாமும் அங்கு சென்று ஹஜ்ஜுடைய வேளையிலே தங்குகிறோம், மினாவில் தங்குகிறோம். இந்த பள்ளிக்கு மஸ்ஜித் ஹாயிஃப் என்ற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மலை குன்றுக்கு அடிவாரத்தில் இருப்பதன் காரணமாக, மலையின் அடிவாரத்தில் இருப்பதன் காரணமாக இதற்கு மஸ்ஜித் ஹாயிஃப் என்ற பெயர் உண்டு. மினாவிலிருந்து மக்காவுக்கு செல்வதற்கு பெடஸ்ட்ரியன் பாத், மக்கள் நடந்து செல்லக்கூடிய நடைபாதை ஒன்று அமைந்திருக்கிறது. இதுவும் ஜமராத்திற்கு அருகாமையில் தான் இருக்கிறது. மினானுடைய ஆரம்பமும் முடிவும் எல்கைகள் குறிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த எல்கைகளை போர்டுகளிலே நாம் பார்க்கலாம். கூடாரங்களாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த மினாவில் நாம் ஹஜ்ஜுடைய காலங்களிலே தங்கி அமல்களை செய்கிறோம். இங்கிருந்து கொண்டே நாம் முஜ்தலிஃபாவிற்கும் அரஃபாத்திற்கும் மக்காவிற்கும் செல்கிறோம். அப்படி மக்காவுக்கு செல்வதற்கு வசதியாகத்தான் நடந்து செல்வதற்காக பெடஸ்ட்ரியன் பாத் அமைக்கப்பட்டிருக்கிறது. மஸ்ஜித் நமீரா அல்லது மஸ்ஜித் நிம்ரா அல்லது மஸ்ஜித் நும்ரா என்று அழைக்கப்படும் இந்த பள்ளி அரஃபாத்தில் உள்ளது. அரஃபாத்திலும் மினாவை போன்று எல்கைகள் குறிக்கப்பட்டிருக்கின்றன. பழங்காலத்து எல்கையையும் இப்போது காலத்தில் உள்ள எல்கையும் நாம் இப்போது பார்க்க முடிகிறது. மஸ்ஜித் நமீராவுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த வாதியின் பெயர் வாதி உரானா. இந்த இடத்தில் தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவின் போது தங்களுடைய ஹுத்பாவை நிகழ்த்தினார்கள். அரஃபாத்திலே முக்கியமான இடங்களில் ஒன்று ஜபல் ரஹ்மா. நமது ஆதி தந்தையும் ஆதி தாயுமான ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹசரத் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணைத்த இடம் இந்த ஜபல் ரஹ்மா. இது ஒரு குன்று, இது ஒரு சிறிய மலை. இதில் ஏறுவதற்கு வசதியாக படிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற மைதானத்துக்கு பெயர் அரஃபாத். துல்ஹஜ் பிறை 9ல ஹாஜிமார்கள் இங்க வந்து தங்குவார்கள். அல் ஹஜ் அரஃபா, ஹஜ்ஜுடைய வேளையிலே துல்ஹஜ் பிறை 9லே ஒரு சிறு பொழுதேனும் இங்கு தங்க வேண்டும். அப்படி தங்குவது கடமையாகும். யார் ஒருவர் ஒரு சிறு பொழுதேனும் இந்த அரஃபாத்திலே தங்குகிறாரோ அவருடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து விடுகிறான்.
இந்த ஜபுல ரஹ்மாவிலே துல்ஹஜ் பிறை 9 அன்று கூட்டம் நெரிச்சலாக இருப்பதன் காரணமாக நாம் இதில் ஏறுவதற்கு சற்று கடினமாக இருக்கும். எனவே ஹஜ் வேலைகள் அல்லாத மற்ற வேலைகளே நாம் வந்து இந்த ஜபுல ரஹ்மா மலையின் மீது ஏறி நமது நாட்ட தேட்டங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம்.